தென்பெண்ணை விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை குழுவை ஒன்றிய அரசு அமைத்துள்ளது.
தமிழகம் கர்நாடகா இடையே நதிநீர் பிரச்சினை பல ஆண்டுகளாக நிலவி வருகிறது. தென்பெண்ணை ஆற்றின் கிளை நதியான மார்க்கண்டேய நதியின் குறுக்கே யர்கோல் என்ற இடத்தில் அணை கட்டும் பணியை கர்நாடகம் தொடங்கியது. இதற்கு தடை விதிக்க கோரி தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்து வரும் உச்சநீதிமன்றம் பேச்சுவார்த்தை குழு ஒன்றை அமைக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்டது. இந்த பேச்சுவார்த்தை குழு மூன்று மாதங்களுக்குள் அறிக்கையை மத்திய அரசுக்கு தாக்கல் செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து தென்பெண்ணை விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. மத்திய நீர்வளத்துறை ஆணையத்தின் தலைவர் தலைமையிலான குழுவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம், புதுச்சேரி மாநிலங்களின் தலைமை பொறியாளர்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள். மத்திய வேளாண் துறை, சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள், தேசிய நீரியல் நிறுவனத்தின் இயக்குனர், தலைமை பொறியாளர் ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பேச்சுவார்த்தை குழுவின் முதல் கூட்டம் டெல்லியில் உள்ள மத்திய நீர்வளத்துறை ஆணையத்தின் சேவா பவனில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.